Hi friends, welcome to Rega s kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக வெண்டைக்காய் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் ஒரு குக்கர் பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த குக்கர் பாத்திரத்தில் மெஷர்மெண்ட்டு கப்பால் ஒரு கப் அளவு துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. அதை கொட்டிக்கலாம். துவரம்பருப்பை கொட்டியாச்சு. இப்போ நம்ம துவரம்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நான் 3 தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ அதில் பெரிய சைஸு வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பருப்போட ஆட் பண்ணியாச்சு. இப்போ 2 தக்காளி பழம் பழுத்த தக்காளி பழமாக எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது கூட 10 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஆட் பண்ணதுக்கப்புறம் 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம் பருப்பு வேகிறதுக்கு. இப்போ இந்த சொம்பால் ஒரு சொம்பளவு தண்ணி எடுத்திருக்கேன். பருப்பு வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த தண்ணியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கலந்து விடணும். மஞ்சத்தூள்லாம் நல்லா கரையணும், உப்பும் கரையணும். கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு நம்ம மூடிடலாம். குக்கர் மூடி போட்டு மூடியாச்சு. இப்போ அடுப்பில் நான் எடுத்து வச்சுட்டாங்க. அடுப்பில் வச்சுட்டோம். நம்ம இப்போ 3 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். 3 விசில் வந்துடுச்சு. ப்ரெஷரும் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்கள், பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்திங்களா? பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம பருப்பை கடைஞ்சி எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா நான் கடைஞ்சி எடுத்துட்டேன். இப்போ அடுப்பில் பேன் வச்சுக்கலாங்க. பேன் வச்சா தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காயணும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ 1 டீஸ்பூன் வந்து கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கணும். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் பெரிய சைஸு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அது கூட 2 வரமிளகா போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கியாச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். இப்போ நான் 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம வதக்கந்தளவு போட்டுக்கலாங்க. எல்லாத்தையுமே போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கணும். வழவழப்பு தன்மை இருக்கக்கூடாது.
நல்லா வதக்கணுங்க. அந்த எண்ணெயிலே நம்ம நல்லா வதங்கினாக்கா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் நல்லா வதக்கிட்டேன் பாருங்கள். அந்த குழகுழப்பும் கிடையாது. இப்போ நம்ம பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பருப்பு கடையில் எடுத்து நம்ம வதக்கணத்தில் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டோம் பாருங்கள். இப்போ நம்ம சாம்பார் தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். வீட்டு குழம்பு தூள் வந்து 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நம்ம எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா கலந்து விடணும். மிளகாத்தூள்லாம் நம்ம போட்டோம் இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா கரையணும். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவு மட்டும் நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா பருப்பு வேகிறதுக்கு நம்ம உப்பு போட்டோம் கொஞ்சமாக. இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டாச்சுங்க. நல்லா மூடி போட்டு நம்ம கொதிக்க விட்டுருவோம். நல்லா கொதிக்கணுங்க. ஒரு கொதி வரணும். இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்குது. ஒரு கொதி வந்துடுச்சு பார்த்திங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை நம்ம ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணி நம்ம நல்லா வந்து கலக்கி விட்டுடலாம். கலக்கி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடணுங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். ஒரு 10 நிமிஷமாச்சும் சாம்பார் கொதிச்சாதான் புளி வாசனைலாம் இருக்காது. சாம்பாரும் நல்லா மணமாக வாசனையாக இருக்கும். அதே போல் நம்ம போட்ட எண்ணெயும் மேலே பிரிஞ்சு வந்துடுத்து பாருங்கள். சாம்பார் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க, வெண்டைக்காய் சாம்பார். இதே போல் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.